வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. ரஜினிகாந்த் நடிப்பில் வேட்டையன் படம் தீபாவளிக்கு வெளியாகுமாம். அதே நேரம் அஜித் நடித்து வரும் விடாமுயற்சி வெளிவர வாய்ப்பில்லையாம். இதற்கு பிரபல வலைப்பேச்சாளர் அந்தணன் சொல்லும் காரணத்தை பார்ப்போமா? வேட்டையன் நிச்சயமாக தீபாவளிக்கு வரும். மகிழ் திருமேனியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பீடு குறையா இருக்காரு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் ஷூட்டிங் இல்லாம இருந்துச்சு, இப்ப படம் எல்லாம் புரட்டி ஷூட்டிங்கை முடிக்கிறாங்க. எப்படியாவது அதை முடிச்சு கொடுத்துட்டோம்னு அஜித் பண்றாரு. சாலினிக்கு ஆபரேஷன் தெரிஞ்சதும் உடனே போயிட்டு மீண்டும் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு நடிக்கிறாரு. சின்சியாரிட்டியோடு அவர் பண்ணி தாராரு. ஆனால் அவங்க தான் எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த படத்தை தீபாவளிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கணும். ஆனா இது ஒருத்தர் கையில இல்ல, கூட்டு முயற்சி. யாராவது ஒரு சாதாரண ஆளு தப்பு பண்ணாலும் படம் வெளியாக லேட் ஆகுமா. மகிழ் திருமேனி நினைக்கிற அளவு படம் வரலன்னு நினைக்கிறதும் தாமதத்துக்கு காரணம். இந்த மாதிரி இயக்குநர்கள் பெரிய நடிகர்கள் கூட சேரும் போது சிக்கல் வந்துடுது. அருண் விஜய் மாதிரி அவருக்கு இணக்கமான ஆளு கூட டிராவல் பண்ணிட்டாருன்னா ஒரு காட்சியை ஐந்து ஆறு தடவை எடுக்க முடியும். அதுக்கு அவர் தயாராக இருப்பாரு. ஆனா அஜித் மாதிரி ஒரு பெரிய நடிகரை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு கட்டத்துல அவங்களுக்கே சலிச்சு போயிடும். என்னடா இவர்கிட்ட வந்து சிக்கிட்டோம்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஆனா அருண் விஜய் மாதிரி ஆளுக்கு வெற்றி தேவைப்படுகிறது. அதனால என்ன பண்ணாலும் திரும்ப திரும்ப அவர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அஜித்தை பொறுத்தவரை முன்னாடி கதையை கேட்க மாட்டா, சம்பளத்தை பற்றி மட்டும் பேசுவார். நீங்க இறங்கி பண்ண போறீங்க அப்படின்னா நல்ல கதையா தான் கொண்டு வந்திருப்பீங்கன்னு சொல்லுவார் அஜித். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.